அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் சிக்கன் ஸ்டாக் சூப் கட்டி ரெசிபி எப்படி செய்யலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுவையூட்டி என்ற பேரில் நம்மளோட உணவுகளில் நஞ்சை மிக்ஸ் பண்ணுறது தான் இந்த கடைகளில் வாங்கக்கூடிய சூப் கட்டி அஜினமோட்டோவை நம்மளோட உணவுகளில் பாவிக்கிறது அப்படின்றது. ஸோ கண்டிப்பாக இனிமேல் நீங்கள் கடைகளில் வாங்காமல் வீட்லேயே நல்ல ஹெல்த்தியாக அதை ரெடி பண்ணலாம். அதுக்காகத்தான் நான் இந்த ரெசிபி உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். 100% எந்த விதமான கலப்படங்களும் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் தான் நமக்கு தேவைப்படும். பர்ஃபெக்டான ஒரு ரெசிபி தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலாவதாக இந்த ரெசிபிக்கு நான் வந்து வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கிறேன். ஓரளவு பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அடுத்ததாக சின்னதாக 2 தக்காளி பழம் எடுத்திருக்கிறேன். இப்போ நீங்கள் எடுக்கிறது வந்து நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னா 1 வரைக்கும் எடுத்துக்கோங்க. இதையும் ஓரளவு பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ அடுத்ததாக இதில் சேர்க்குறதுக்காக ஒரு வெஜிடபிள் கட் பண்ணி எடுக்கிறேன். இன்றைக்கி நான் கேரட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். தனியாக வெஜிடபிள்ஸ் மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து வெஜிடபிள் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணலாம். அதை என்னோடய ஃப்யூச்சர் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ இதில் சேர்க்குறதுக்காக சின்னதாக 2 கேரட் எடுத்திருக்கிறேன். பெருசாக எடுக்கிறீங்கன்னா 1 மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி சேர்த்துட்டேன். அடுத்ததாக இதில் ஒரு ஃப்ளேவருக்காக வெள்ளைப்பூடு 3 சேர்க்குறேன். அதை மாதிரி ஒரு துண்டு இஞ்சும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இவ்வளவு தான் நம்ம சிக்கன் ஸ்டாக் பண்ணுறதுக்குரிய காய்களாக நம்ம கட் பண்ணி எடுக்கிறது. அடுத்ததாக நம்மளோட மெயினான இன்க்ரீடியன்ட் சிக்கனை கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதில் சேர்க்கறதுக்காக நான் வந்து 300 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கிறேன். இது வந்து போனோட இருக்கிற பீசஸ் தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து போன்லெஸ் எடுக்கிறீங்கன்னா மொத்தமாக 250 கிராம், அதாவது 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. போனோட இருக்கிறதுனால தான் நான் வந்து 300 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இப்போ இதையும் நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். மொத்தமாக இதை 4 பீஸாக கட் பண்ணி எடுக்கிறேன். இனி நம்ம இது எல்லாத்தையும் குக் பண்ணி எடுக்க போகிறோம். ரெடி பண்ணுறதுக்கு அலுமினியம் பாத்திரங்கள் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. வெட்டி வச்சுருந்த மரக்கறி, அடுத்ததான் நம்ம வந்து வெட்டி வச்ச இந்த சிக்கன், இது எல்லாத்தையுமே சட்டியில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போதைக்கு நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். ஃபைனலாக டேஸ்ட்டை செக் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்க்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கொள்கிறேன். அதை மாதிரி வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட கொஞ்சமாக பட்டை சேர்த்துருக்கிறேன். 3 இன்ச் அளவுக்கு நான் பட்டை எடுத்திருந்தேன். அதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிட்டு தான் சேர்த்துருக்கிறேன். அதை மாதிரி உங்கள்கிட்ட பிரியாணி இலை இருக்குன்னா 2 இலை வரைக்கும் சேர்த்துக்கோங்க. அது இன்னும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சு நான் குக் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி நல்ல கொதிக்க ஸ்டார்ட் ஆகும் போதே நல்ல வாசனையாக இருக்கும். ஆல்மோஸ்ட் இதில் எல்லாமே குக் ஆகி தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு நல்லா மசிஞ்சு வரும் மட்டும் நம்ம வந்து குக் பண்ணி எடுக்கணும். சேர்த்திருந்த தண்ணி எல்லாமே நல்லா வத்தி வரட்டும். அந்த அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா வற்றி சிக்கனில் இருக்கிற அந்த போன் எல்லாமே தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வர மட்டும் நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ பிரிஞ்சிருக்கிற இந்த போன்ஸை மட்டும் நான் தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து போன்லெஸ் பீசஸ் சேர்த்துருந்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டெப் வந்து நீங்கள் செய்ய தேவையில்லை. இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா குக்காக இருக்கிறதுனால லேசாக இந்த ஸ்பூன் வச்சுட்டே மசிச்சு எடுத்துக்கொள்கிறேன். தனித்தனியாக எல்லாமே பிரித்து எடுக்கணும். ஸோ அதுக்காக தான் அதிகம் போட்டு நம்ம வந்து மேஷ் பண்ணி எடுக்கணும் அப்படின்றது இல்லை. இப்போ ஏதோ ஒரு பக்கமாக இருக்கட்டும். இனி நம்ம இதை ரெடி பண்ணுறதுக்கு இன்னொரு மிக்ஸ் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் நான் வந்து 1/4 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்கிறேன். ஆயில் வந்து சேர்க்கும் போது வாசனை இல்லாத ஆயிலாக தான் சேர்க்கணும். இப்போ வாசனை இல்லாத ஆயில் அப்படின்னா சன்ஃப்ளவர் ஆயில், பாம் ஆயில், அப்படி இல்லைன்னா வெஜிடபிள் ஆயில், இது மூணில் எதுனாலும் யூஸ் பண்ணலாம். கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணாதீங்க, அந்த மணம் வந்து இந்த க்யூப்ஸில் அப்படியே தெரியும். ஸோ அதனால தான் வாசனை இல்லாத ஆயில் சேருங்க அப்படின்னு சொல்கிறேன். 50 ml அளவு இருக்கும். இப்போ இதில் நம்ம வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்க்க போகிறோம், சோள மாவு. இப்போ சேர்த்துட்டு இந்த ஆயிலில் மாவு கட்டி ஆகாமல் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம ரெடி பண்ண போகிற அந்த க்யூப்ஸ் வந்து கொஞ்சம் திக்காகும், அந்த டெக்ஸ்சர் வந்து நமக்கு கட் பண்ணுற மாதிரி வரும். அதுக்காக தான். இப்போ உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளவர் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் வழமையாக யூஸ் பண்ணுற கோதை மாவில் 2 கரண்டி வரைக்கும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆயில் லேசாக திக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். அதை மாதிரி 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கறி பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். நம்ம வீட்டில் சாதாரணமாக இறைச்சிக்கறி, மீன் கறியெல்லாம் சமைக்கும் போது சேர்க்குற கலந்த தூள் தான் இது. ஆல்ரெடி இது எப்படி பண்ணலான்றதை பற்றி ரெசிபி வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது ரெண்டையுமே சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். அவ்வளவுதான் இதில் சேர்க்க போகிற மசாலா. இனி இதில் நம்ம வந்து ஏற்கனவே அவிச்சு வச்சிருக்க அந்த மிக்ஸை உள்ளே சேர்த்துடலாம். இதை நீங்கள் உள்ளே சேர்க்கும் போது அந்த ஆயில் வந்து திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெடி பண்ண போகிற மிக்ஸ் வந்து திக்காகி வரும். இப்போ இது எல்லாத்தையுமே நான் நல்லா கலந்து எடுத்துக்கொள்கிறேன். நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால இந்த மிக்ஸ் வந்து நல்லா திக்காகி வரும். அது வரைக்கும் நம்ம வந்து கலந்து எடுத்துக்கொள்ளணும். இதை நீங்கள் ரெடி பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் கூட வெளியில் அந்த ஆயில் விளங்கலை, அந்த அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன். சூடாக ஆறினதும் இப்போ இந்த மிக்ஸை நம்ம வந்து ஒரு ஜாரில் சேர்த்துட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதை பிளெண்ட் பண்ணும்போது முதல்ல ஹை ஸ்பீடில் வச்சுட்டு தான் பிளெண்ட் பண்ணேன். அதுக்கு பிறகு ஒரு 5 தடவை பல்ஸ் பண்ணேன். அதோடய நல்ல க்ரீமியான டெக்ஸ்சரில் வந்துட்டு இப்போ இதை ஒரு ட்ரேக்கு மாற்றி தான் நம்ம வந்து செட் பண்ணி எடுக்கணும். இதுக்காக நான் யூஸ் பண்ணியிருக்க ட்ரேட அளவு பார்த்தீங்கன்னா 7க்கு 7. இதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கிற ட்ரே யூஸ் பண்ணிங்கன்னா க்யூப்ஸ் வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். அவ்வளவுதான். இப்போ நான் செய்கிற இந்த அளவு பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலெல்லாம் வாங்குற அந்த க்யூப்ஸ் அளவு இருக்கு இல்லையா, கரெக்டாக அதே அளவில் தான் இருக்கும், அதே மொத்தத்தில் தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ட்ரேயில் சேர்த்துட்டு நம்ம ஃபுல்லாகவே ஈவனாக அதை ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இதை ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுக்கிறதுக்காக நான் வந்து அடியில் கிளிங் ரேப் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து லஞ்ச் ஷீட் கூட யூஸ் பண்ணலாம்.
இப்போ நம்ம இதை ஃப்ரீசரில் 2லேருந்து 3 மணித்தேலம் வரைக்கும் வச்சு செட் பண்ணி எடுக்கணும். ஃப்ரீசரில் வைக்கும்போது மேலால கவர் பண்ணிகிட்டே வைங்க, தண்ணி எதுவுமே உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதை மாதிரி நல்லா செட் ஆனதும் நம்ம வந்து இந்த டின்னை விட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இனி நான் இதை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிற இந்த அளவு பார்த்திங்கன்னா நம்ம கடைகளெல்லாம் வாங்குகிற சூப் கட்டி எந்த அளவில் இருக்குமோ கரெக்டாக அந்த அளவில் தான் இருக்கும். நான் அதுக்கேற்ற மாதிரி தான் கட் பண்ணியிருக்கிறேன். இந்த அளவில் எனக்கு 20 க்யூப்ஸ் வரைக்கும் கிடைச்சிருந்துச்சு. இப்போ நம்ம கடைகளில் வாங்குகிறோம் அப்படின்னா விலையும் அதிகமாக தான் இருக்கும், அதே நேரம் நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்காது. வீட்டில் குறைவான செலவில் அதே நேரம் நல்ல ஹெல்த்தியாக நம்ம வந்து இதை ரெடி பண்ணி எடுத்திருக்கிறோம். இதை நீங்கள் அப்படியோ ஏர் டைட்டான கண்டெய்னரில் சேர்த்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நான் இதை கடையில் வாங்குற மாதிரி சின்னதாக ஃபொயிலில் கட் பண்ணிவிட்டு அதில் வச்சு ரேப் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணினோம் அப்படின்னா நமக்கு வந்து 6 மாதம் வரைக்கும் இது யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். வீட்டில் ரைஸ் ஐட்டம் ரெடி பண்ணும்போது அதை மாதிரி மரக்கறியெல்லாம் சமைக்கக்குள்ள ஒரு க்யூப் சேர்த்திங்க அப்படின்னா உங்களோட சமையல் வந்து இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஹெல்த்தியான சூப் நீங்கள் ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த சிக்கன் ஸ்டாக்கை நல்ல சூடான தண்ணியில் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னாலே போதும். இந்த அளவு க்யூபுக்கு அரை கப்லேருந்து 3/4 கப் அளவு வரைக்கும் நம்ம சூடான தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் இது நல்லா மெல்ட் ஆகி வரும். இந்த மாதிரி கரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னாலே போதும், கம கமக்க நமக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஹெல்த்தியான சூப்பும் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்ட உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி எப்பயும் போல் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இதே மாதிரி ஒரு யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.